முத்து மீனாவுக்கு சப்போர்ட்டிவாக சிந்தாமணி கிட்ட சண்டை போட்ட விஜயா, மாமியாரை அழ வைத்த ரோகிணி, இந்த மாதிரி இன்னைக்கான சிறகடிக்க ஆசை சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ விஜயா மனோஜோட கையில் தாயத்தை கட்டி ரோகிணியை வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும் அப்படிங்கிற மாதிரி தாயத்தை வாங்கிட்டு வந்தாங்க. இது தெரியாத முத்து அந்த தாயத்தை அண்ணாமலையோட கையில் கட்டிடுறாரு. இதை பார்த்த விஜயா அந்த தாயத்தை கழட்ட சொல்கிறாங்க. அதாவது மனோஜுக்கு குழந்தை பிறக்கணும் அப்படிங்கிறதுக்காக பூஜை பண்ணி இதை வாங்கிட்டு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி அந்த தாயத்தை மனோஜோட கையில் தான் கட்டணும் அப்படிங்கிற மாதிரி விஜயா போய் சொல்லிடுறாங்க. உடனே முத்து அண்ணாமலையோட கையில் கட்டின தாயத்தை கழட்டி விஜயா கிட்ட கொடுத்துடுறாங்க. அதை விஜயா எடுத்து மனோஜோட கையில் கட்டி விடுறாங்க. அப்போது அங்கே வந்த ரோகிணி அந்த தாயத்தை பார்த்துட்டு இன்னொரு கையில் ரோகிணி வாங்கிட்டு வந்த தாயத்தை கட்டி விடுறாங்க. போட்டி போட்டுக்கிட்டு ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி தாயத்து வாங்கிட்டு வந்து மனோஜோட கையில் கட்டி விடுறாங்க. அடுத்ததாக ரோகிணியை அயன் பண்ணிட்டு அயன் பாக்ஸ் ஆஃப் பண்ணாமல் விட்டதுனால மனோஜோட கையில் லேசாக சூடு போட்டுருது. உடனே மனோஜ் கத்தி ரோகிணி கிட்ட சண்டை போடுறாரு. இதை பார்த்த விஜயா தாயத்து நல்லா வேலை செய்யுது அப்படிங்கிற மாதிரி ரூமுக்குள்ளே போய் விஜயாவும் ரோகிணியை திட்டி அவமானப்படுத்துகிறாங்க. அதுக்கு மனோஜ், நீ ஏன் இங்கே வந்த, நீ ஒன்றும் ரோகிணியை திட்ட வேண்டாம், அவள் செஞ்சதுக்கு நானே அவளை திட்டிட்டேன், நீ ரூமை விட்டு வெளியே போ அப்படிங்கிற மாதிரி விஜயாவை சொல்கிறாரு. இதை கேட்டதான் அதிர்ச்சியான விஜயா, என்னையா வெளியே போக சொன்ன அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு மனோஜ், வீட்டை விட்டு ஒன்றும் உங்களை வெளியே போக சொல்லலை, ரூமை விட்டு தானே வெளியே போக சொன்னேன், வெளியே போங்க அப்படிங்கிற மாதிரி சொன்ன நிலையில ரோகிணி சந்தோஷப்பட்டு விஜயா அழுதுகிட்டே வெளியே வந்துடுறாங்க. அதுக்கப்புறமா ஹாலில் இருந்து விஜயா அழுறதை பார்த்து குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே என்ன ஆச்சுன்னு கேட்குறாங்க. அதுக்கு மனோஜ் என்னை ரூமை விட்டு வெளியே போக சொல்லிட்டான் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. ஆனால் இது எல்லாத்தையுமே பார்த்த ரோகிணிக்கு ரொம்பவே சந்தோஷமாயிடுச்சு. அடுத்ததாக பார்வதியோட வீட்டுக்கு விஜயா போகிறாங்க. அங்கே சிந்தாமணி வந்து உங்கள் பையன் செஞ்ச திருட்டு வேலை தெரியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு விஜயா ஆக்ரோஷமாகி, பொண்டாட்டி பணத்தை திருடிட்டா புருஷன்காரன் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டான், அதனால தான் பணத்தை உங்கள் வீட்டில் வந்து என் பையன் எடுத்தான் அப்படிங்கிற மாதிரி கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லை, பணத்தை மட்டும் திருடாம எதுக்கு மீனாவோட கையையும் உடைச்சிங்க அப்படிங்கிற மாதிரி மீனா முத்துவுக்காக சப்போர்ட் பண்ணி சிந்தாமணி கிட்ட சண்டை போட்டு இனி நீங்கள் இங்கே வர வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி கோவமாக சிந்தாமணி கிட்ட சொல்லிடுறாங்க விஜயா. ரோகிணி வச்ச ஆப்பு விஜயாவை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி முத்து அண்ட் மீனா பக்கம் பாசத்தை காட்டுற அளவுக்கு மாற்றிட்டு வருது. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.